மன்னிக்கணும், இடையில் ஏற்பட்ட அது என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு நான் பேசிகிட்டு இருக்கும்போது கட்டாயிருக்குது, நான் கவனிக்கல, மன்னிக்கணும். இந்த மாதிரி நல்நிலைங்கிற நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களும் வந்து வெளிச்சமான ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு இது, தன்னுடைய அந்த ஸ்தூல உடம்புன்னு சொல்லக்கூடிய ஆவி உடலை வந்து அந்த பிரகாசமான வெளிச்சம், அதிகமான மின்னோட்டமுள்ள கரண்ட் பாஸ் ஆகக்கூடிய இடங்கள், அதே மாதிரி சத்தங்கள், அதிர்வலைகள், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் கொடுக்கும். அதனால தான் அமைதியான ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே இருக்கணுன்றது. அந்த மாதிரி தான் நல்நிலை ஆன்மாக்களும் கீழ்நிலை ஆன்மாக்களும் இருப்பாங்க. அதேனால நீங்கள் காரில் வந்து ஒரு சில இடங்களில் நீங்கள் இறங்கி இது மாதிரி ஆய்வு செய்யறதும் போது நீங்கள் காரை விட்டு ஒரு 5 ஃபீட் இல்லைன்னா 6 ஃபீட்டுக்கு தள்ளி போயிடுங்க. காரை விட்டு இறங்கி அவ்வளோ தூரம் தள்ளி போயிட்டு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு அது மாதிரி ஒரு உணர்வு தோணுது. ஏன்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து சென்சிட்டிவான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இதனால் நீங்கள் காரில் ரன்னிங்கில் வந்துட்டு நிறுத்திட்டு கார் பக்கத்தில் இருந்து அதை ஆய்வு செய்யும்போது காரிலிருந்து வரக்கூடிய அதிர்வலைகள் வந்து உங்களுக்கு சரியான பதில் கொடுக்க முடியாத அளவுக்கு ஆக்கிடும் ஆன்மாக்களை. அதே நேரத்தில் வந்து இன்ஜின் பக்கத்தில் நின்று நீங்கள் செய்யாதீங்க. காரின் பின்பக்கம் வந்து காரை விட்டு ஒரு 5-6 ஃபீட் டிஸ்டன்ஸில் இருந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் வருங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. எங்கள் இந்த குழுவில் வந்து நீங்கள் இடம் பெற்றிருக்கிறீங்கும் போது நாங்கள் பெருமைப்படுறோம். ஏன்னா இந்த அளவுக்கு தைரியமாகவும் இந்த அளவுக்கு ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஈடுபட்டு போய்கிட்டு இருக்கிறீங்கும் போது எங்களுக்கு அது ஒரு பெருமையாக இருக்குது. அந்த பெருமையின் அடிப்படையில் வந்து இந்த குழுவின் சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து இந்த குழுவில் இணைந்து இருக்கிறதுக்கு வந்து நாங்கள் பெருமைப்படுறோம். இந்த ஒரு வேகம்தான் எதிர்காலத்தில் இந்த குழுவை சார்ந்த நண்பர்கள் தன்னிச்சையாகவும் இல்லை குழுக்களாகவும் ஈடுபட்டு சாதிக்கணுன்றது தான் என்னுடைய ஒரு ஆசை. அதனால தான் உருவாக்குறோம். அது.